ஏன்னா இப்போ ஆங்கிலத்தில் வந்து பார்த்தோம்னா sixth senseன்னு சொல்கிறோம். அதுக்கான மூலம் அது எங்கேயும் இல்லை, அதுக்கான சோர்ஸ் டெக்ஸ்ட் எதுவும் இல்லை. ஆனால் தமிழில் இருக்கு, இந்த ஆறாம் அறிவு இருக்கு. ஸோ இதுதான் என்னோட.
மனிதனுக்கிற ஒரே ஒரு வித்தியாசம் ஆறாவது அறிவு தான். மீது ஐந்தறிவும் எல்லா உயிருக்கும் உண்டு. கூட குறைச்சலாக இருக்கலாம். தாவரங்களுக்கு ஏதாவது ஒரு அறிவு. இந்த அறிவு அறிவுங்கிறவங்க அந்த முதல்ல ஐந்தறிவு என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். கண் ஒரு அறிவு, காது ஒரு அறிவு, வாசனை ஒரு அறிவு, ஐம்புலன்கள் ஐந்து அறிவு. இந்த ஐந்தையும் யார் அறிகிறாங்க? கண்ணை ஒரு அறிகிறான் இல்ல? எவன் ஒருவன் கண்ணை வைத்து பார்த்தானோ அவன் தான் காதை வைத்து கேட்கிறான், அவன் தான் மூக்கை வைத்து முகர்கிறான், நாக்கை வைத்து சுவைக்கிறான். அவன் யார்? அவன் வந்து அவனை எல்லாருக்கும் பிராணிகள் இருக்குது. அப்போ அது மனம்னு சொல்கிறோம். அந்த ஐந்தும் சேர்ந்து ஒரு மனம் ஆயிடுது. மனம்னு ஒரு தனி அறிவு இல்லை, ஐந்து புலன்களும் சேர்ந்து ஒரு அறிவை தருகிறது. ஒரு லட்டு எடுத்தோம்னு சொன்னால் அது நிறம் அறிவு இருக்கிறது, அதனுடைய எடை அறிவு இருக்கிறது, அதனுடைய பிசு பிசுப்பு அறிவு இருக்கிறது, நுகர்ந்து அறிகிறோம், வாயில போட்டு உறிஞ்சுக்கிறோம், அப்புறம் ஆனந்தம் பிறக்கிறது. இது வந்து உணர்வுன்னு சொல்கிறோம். இந்த உணர்வை இந்த ஐந்தோட சேர்த்து வச்சுடுவோம். இது எல்லா பிராணிகளுக்கும் உண்டு. இந்த உணர்வு ரீதியான அறிவை இந்த ஐந்தோட சேர்த்து போட்டோம்னா ஆறாவது அறிவுன்னு ஒன்று வருது, அது புத்தின்னு பேருங்க. இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் உள்ளத்தை நீங்கள் கூர்ந்து கவனிச்சோம்னு சொன்னால் உணர்வும் இருக்கும், அறிவும் இருக்கும். மிருகங்களுக்கெல்லாம் உணர்வு இருக்கிறது, அறிவில்லை. இந்த அறிவு என்பது மொழி ரீதியானது, நாமரூபங்கள் உடையது, வடிவங்களை கொண்டது. உணர்வுக்கு அப்படி கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு மாம்பழத்தை உங்ககிட்ட கொடுத்த உடனே உங்கள் புத்தி அதை வந்து நல்லா அனலைஸ் பண்ணிடும். இது இத்தனை கிலோ, இது பேர் ருமானி, இது மேல் தோல் மெல்லிசாக இருக்கும், கொட்டை கொஞ்சம் பெருசாக, இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறம் பலாப்பழத்தை கொடுக்குறேன், அதே நீங்கள் வித்தியாசம் பண்ணி சொல்லிடுறீங்க. மாம்பழத்துக்கு வேறு, பலாப்பழம் வேறங்க, இது வந்து ஜாக் ஃப்ரூட்டுன்னு பேர், இதுக்கு வந்து மேங்கோ அப்படின்னு நீங்கள்லாம் பேரெல்லாம் சொல்கிறீங்க. பொட்டானிக்கல் நேமும் கொடுக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் சாப்பிட சொன்னீங்க, அதெல்லாம் எடுக்கட்டும் ஒரு பக்கம். பலாப்பழத்தையும் சாப்பிடுங்க, மாம்பழத்தையும் சாப்பிடுங்க. எப்படி இருக்குது சார்? ரெண்டும் இனிப்பாக இருக்குது சார். என்ன வித்தியாசம்னு கேளுங்க. வாயால் சொல்ல முடியுமா? மாம்பழமும் இனிப்புன்னு சொல்லிட்டீங்க, பலாப்பழம் இனிப்பீங்க, என்ன டிஃப்ரென்ஸுன்னு கேட்குறேன். அது வந்து எப்படிங்க சார், சாப்பிட்டு பார்த்தா தான் சொல்ல முடியும். மாம்பழத்துக்கும் பலாப்பழத்துக்கும் புத்தி அதிகமாக சொல்லிடுச்சு, ஆனால் மனம் சொன்னதை புத்தி சொல்ல முடியுமா?
மனம் உணர்கிறது, புத்தி அறிகிறது. அறிவுங்கிறது வேற, that is intellect. புத்திங்கிறது வந்து எமோஷன், மனம்ங்கிறது எமோஷன். இப்போ எமோஷன் வேற, இன்டலெக்ட் வேற. இந்த எமோஷன் எல்லா உயிரினுக்கும் உண்டு. இந்த எமோஷன் என்னென்ன? பயம், கோபம், பொறாமை, காமம், அப்புறம் விரோதம், இப்படி நிறைய நீங்கள் சொல்லலாம். அதில் நன்மை தரக்கூடியது இருக்குது, தீமை தரக்கூடிய, இதெல்லாம் எமோஷன். இதுக்கு ஏதாவது லாங்குவேஜ் இருக்குதா? மலையாள கோபம், தமிழ் கோபம்னு இருக்குதா? இல்லை. அது மொழிக்கு அப்பாற்பட்டதாக, யூனிவர்சலாக எல்லா உயிரினத்துக்கும். ஒரு அமீபா கூட கோபம் இருக்கும், எறும்புக்கு கோபம் இருக்குது, பயம் இருக்குது, காமம் இருக்குது. இது எல்லாருக்கும் கொடுத்ததுனால மனிதனுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அது பேர் அறிவு. அதுதான் ஆறாவது அறிவு. அது புத்தி. மொழி, மொழி தான் ஆறாவது அறிவு. சொற்கள் தான் ஆறாவது அறிவு. இது ஒன்று கொடுத்ததுனால தான் நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறோம், நிலாவில் குடியிருக்கிறதுக்கு போகிறோம், இந்த ஆகாயத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறோம், கடவுள் யாருன்னு கண்டுபிடிக்கிறோம், நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறோம். இது புத்தி ஒன்று தான் இருக்குது. இது மட்டும் இல்லைன்னு சொன்னால் நாம் மிருகம்தான். புத்தி என்பது மொழியின் அடிப்படையில் சிந்தனைக்கு கருவூலமாக இருக்கிறது. சிந்திக்கணும்னா மொழி தெரியணும். மொழி இல்லாதவன் எப்படி சிந்திப்பான்? நீங்கள் சிந்தனையை பார்த்துங்க, மொழி இல்லாமல் இருக்குமான்னு சொல்லுங்கள். உணர்வுக்கு தேவையில்லை, அது பசி போவதற்கும் ருசிப்பதற்கும் தேவை. ஆறாவது ஏற்படுகிறது மொழி அறிவு, புத்தி என்று பெயர், இன்டலெக்ட். இது மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. இதனால மனிதன் தன் வாழ்க்கையை தானே நிர்ணயிக்கிறான். மிருகங்கள் தன் வாழ்க்கையை தானே நிர்ணயிக்கிறதில்லை. உணர்வின் அடிப்படையில் அது எப்படி படைக்கப்பட்டதோ, தூக்கணாங்குருவி எப்படி வாழுதுன்னா 60 மில்லியன் வருஷமாக அப்படி தான் வாழுது. 250 மில்லியன் வருஷமாக எறும்பு வாழ்ந்துட்டு இருக்குது. அதே மாதிரி வீடு கட்டுது, அதே மாதிரி தான் சாப்பிடுது, அதே மாதிரி தான் வாழுது. மனிதன் எப்படி வாழறான் பார்த்தீங்களா? ஆறாவது அறிவு, அதுதான் புத்தி.
வாழ்க வளமுடன்.